ஃப்ரெஷ்ஷாக தவளைக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தவளை கிடச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் தேங்காய், ஆனியன், டொமேட்டோ இவ்வளோ போட்டு நல்லா வதக்கணும். ஓரளவு வதக்குனா போதும். கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கசகசா கிடச்சுன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் கேஷ்யூ ஒரு 5 பீஸ் இல்லை 10 பீஸ் போட்டாலும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக வரும். தவளை எப்போவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். உயிரோடு கிடச்சுன்னா நீங்களே க்ளீன் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஸ்கின் மட்டும் தேவைப்படாது. ஸ்கின்னும் குடலையும் நீக்கிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷான தவளையை வச்சுக்கலாம். அல்லது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக கிடைக்கும். ஒரு சில மார்க்கெட்டில் கிடைக்குது, பேக் பண்ணி வருது. ஸோ அதை கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சேர்த்துருக்க பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ரைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இனி நம்ம வந்து வெங்காயத்தை சேர்க்குறோம், தக்காளி சேர்க்குறோம். இதெல்லாம் வதக்கி நம்ம வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம்.
இப்போ தக்காளி சேர்த்துட்டோம். தக்காளி கொஞ்சம் வதங்கணும், ரொம்ப பேஸ்ட் ஆக வேண்டாம். இந்த பக்குவத்தில் நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் சாட்டே பண்ணிவிட்டு திரும்ப எல்லாம் பேஸ்ட் பண்ணிட வேண்டியதான். இந்த தக்காளி போடும்போது லைட்டாக நமக்கு புளிப்பு டேஸ்ட் வரும்.
Stop.
இப்போ நான் கீ ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் ஆல்ரெடி. இப்போ இந்த வதக்குனது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ ஹீட் ஆறின அப்புறமா பேஸ்ட் பண்ணணும். சூடாட இருக்கும்போது நம்ம பிளெண்டர் அல்லது மிக்சரில் அடிக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஓவர் ஹீட்டில் வந்து நமக்கு வந்து வெளியில் செதறும். ஸோ நல்லா ஆற வச்சு தான் நம்ம வந்து அரைக்கணும்.
ம்.
இங்கே தவளை வந்து பொதுவாக போடும்போது முழு பீஸாக போடக்கூடாது. ஒரு 4 பீஸாக லெக்கு தனித்தனியாக அந்த மாதிரி போட்டுக்கலாம். 4 பீஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா எல்லா இடத்துலையுமே கவர் ஆகி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டிங்கன்னா உள்ளாடி மசாலா இறங்காது. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சு 2 பீஸாக போட்டுக்கலாம், அல்லது 4 பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே நான் செய்கிற அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ மசாலா நல்லா உங்களுக்கு கொதிச்சிட்ருக்குது. ஸோ அதோடய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இதில் நான் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, பெப்பர் பொடி இவ்வளோ தான் சேர்த்துருக்குறேன். ஸோ மல்லிப்பொடி மட்டும் 1.5 ஸ்பூன், வத்தல் பொடி ஒரு 1/2 ஸ்பூன், பெப்பர் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சை மிளகு 1 வேணும்னா சேர்த்துக்கலாம், ஒரு ஃபார்மாலிட்டி. ஏன்னா எல்லாருமே சேர்க்குறாங்க. அதனால் என்கிட்ட இப்போ தவளை கிடைக்காதனால நான் நண்டு சேர்க்குறேன். ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான். உங்களுக்கு தவளை கிடைக்கும்போது இதே மாதிரி நீங்கள் நண்டுக்கு பதிலாக தவளையை போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த கிரேவியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததும் நீங்கள் தவளையை போட்டுக்கலாம் அல்லது நண்டு போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். ரெண்டுமே ஒன்று, ஒரே மெத்தடு தான். நீங்கள் இது போடுறதுக்கு முன்னாடி தவளையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு வாட்டி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்திங்களா. நண்டு தவளை எல்லாம் சேம் தான். நம்ம இதில் நண்டு தவளை மார்க்கெட்டில் கிடைக்கல, உயிரோட கிடைக்கல, அதனால நண்டு வாங்கி போட்டிருக்கிறேன். நல்லாயிருக்கும்.
இப்போ குடம்புளி ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். குடம்புளி வந்து பொதுவாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஹாட் வாட்டரில் நல்லா ஊற வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இல்லாட்டி என்ன ஆகும்னா, நம்ம சாப்பாடெல்லாம் ஹீட் பண்ணி இறக்கி வச்சதுக்கு அப்புறமா தான் அதோட புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். குடம்புளி யூஸ் பண்ணும்போது அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க.